முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகளில் அரசு அமைச்சர்கள் பிரதமர்கள் அல்லது ஜனாதிபதிகள் அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்வது என்பது சாதாரணமான ஜனநாயக நடைமுறை அதைத்தான் நாங்கள் இங்கே செய்கிறோம் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத சர்வாதிகாரத்தின் பெயரால் ஒரு ஜனநாயகம் நடைபெறுகிறதோ என்கின்ற அச்சம் உருவாகி இருக்கிறது இதே தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழுக்கு முன்னரே நேருகிரான் வருகிற போது அவரை எதிர்த்து திமுக ஆட்சி திமுக கட்சி கருப்புபடி ஆர்ப்பாட்டம் என்கிற போது அவர்களுக்கு இடத்தை ஒதுக்கி தந்து அந்த வழியிலேயே போய் கை காட்டி கொண்டு போனதும் ஏதோ விவரம் தெரியாத ஒரு தொண்டன் காலனியை கட்டி அவர் மீது அடித்ததும் அது அவர் மேல் விழுந்ததற்கு பின்னாலும் ஒரே ஒரு நிமிடம் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த காவல்துறை அதிகாரி அழைத்து அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுத்து விடாதீர்கள் என்று சொன்னதையும் காலம் அறியும் அதே திமுக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற போது எங்கோ போகிற பிரதமருக்காக அந்த பாதையிலே யாரும் போகக்கூடாது என்று சொல்லி வீட்டு காவலில் வைத்திருப்பது இவர்கள் எதற்காக கடந்த காலத்தில் போராடினார்களோ அதற்கு மாறாக சர்வாதிகாரத்திற்கு துணை போகிறார்கள் என்கின்ற வன்மையான குற்றச்சாட்டை சொல்லிக் கொள்கிறேன் இதை மாறி ஜனநாயக பாதைக்கு மத்திய மாநில அரசுகள் திரும்ப வேண்டும் என்பது இந்த எளியவனுடைய வேண்டுகோள் திமுக அரசு தான் உங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க சரியா இது பிரதமர் வராரு போது மத்திய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு போகுது இல்லம்மா இல்லம்மா உங்களுக்கு தெரியல நான் தான் முன்னால சொன்னேன்ல நேரு அவர் பிரைம் मिनिस्टर தான அவர் வருகிற போது கொடுத்தது யாரு மாநில அரசு தான நான் என்ன கேக்குறேன் மாநில அரசு முழு ஆட்சியில பெருக்கு இல்ல இப்பவே நீங்க கைது பண்றது போனால் தடுக்க முடியலன்னா எமர்ஜென்சி ஒடி காமராஜர் கைது பண்றது நீங்க தடுத்துருப்பீங்க ஆக பொய் சொல்வதற்கு ஒரு அளவு வேணும் மீண்டும் மீண்டும் சொல்வது கடந்த கால வரலாறுகள் இருந்து நீங்கள் பாடம் கட்டுக்கொண்டு நீங்கள் புதிதாக உங்களுக்கு நான் உபதேசம் செய்யவில்லை நீங்கள் கடந்த காலத்தில் என்ன சொன்னீர்களோ அதை செய்யுங்கள் அதைத்தான் திமுக தலைமை என்ன சொல்றேன் உங்க கருத்து நீங்க வச்சீங்க அவர் இணக்கமா இருக்கிறார் காலப்போக்குல பாரு எதிர்காலம் தான் சொல்ற சரி

இந்த கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம் பாஜக அரசு மதுவாத அரசு இந்திய ஜனநாயகத்தை சீர்குலைக்காது வாழவிடு வாழ விடு இந்திய சிறுபான்மையினர் நிம்மதியாக வாழவிடு அடிக்காத

ீங்க <laughs> உள்ள